ஓகே, வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல தலைவர் வந்து நடிகருக்கு வந்தாரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் தான் சூப்பர் ஸ்டாரு. எப்பவுமே அவர் தான் சூப்பர் ஸ்டாரு. இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்க அஜித், விஜய், சூர்யா, தனுஷ் வரைக்கும் இவனுங்கெல்லாம் என்ன பண்ணாலுமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ஸ்டைல் தான் ஃபாலோ பண்ண முடியும். அவங்க அப்பா டைரக்ட் பண்ணும் போதும் நான் சிகப்பு மனிதன்ல சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான். அவன் நடிக்கும் போது, விஜய் நடிக்கும் போது சூப்பர் ஸ்டார் தான். இன்னைக்கு அவர் ரிலீஸ் ஆக போகும்போது சூப்பர் ஸ்டார் தான். என்னைக்கும் சூப்பர் ஸ்டாரா இருப்பாரு. இவங்க எல்லாம் வருவாங்க போவாங்க. அதனால எந்த காலகட்டத்துக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒருத்தர் மட்டும்தான்.
ரொம்ப அவமானப்படுத்தி ரஜினி விஜய் ரசிகர்கள் அஜித் ரஜினி வந்து ரொம்ப அவமானப்படுத்தி போட்டோலாம் தப்பு தப்பா எடிட் பண்ணி எல்லாம் போடுறாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
ஐயா ரொம்ப கேவலமா பாக்குறோம். தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு ரஜினி ரசிகன் குறைஞ்சது கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு முப்பதுல இருந்து நாற்பது லட்சம் ரஜினி ரசிகர் இருப்போம். ஒரு ரஜினி ரசிகன் விஜய் கோட்டு போட மாட்டோம்.
என்ன காரணம் சொல்ல?
ஆமா, அவர் வந்து நாங்க வந்து சொல்றோம் காக்கா கழுவுங்கிறோம். அப்ப அவர் ஏத்திட்டு போக வேண்டியதானே. காக்கா கழுகும் போது ஆமா சூப்பர் ஸ்டார் கழுகு, இவன் காக்கா தான். என்ன பிறந்தாலும் உலகம் முழுவதும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும்தான். அதனால இவன் காக்கா தான், நாங்க கழுகுதான். அதனால ஒரு ரஜினி
அவருக்கும் ஆயிரம் கோடி அறுநூறு கோடி அடிச்சிருக்காரு.
அடிக்கலையே. நானூறு நானூறு கோட்டு நானூறு கோட்டு அறுநூத்தி ஐம்பது ஜெயிலர் ரெக்கார்ட் ரெக்கார்ட் அறுநூத்தி ஐம்பது ஜெயிலர் ஆயிரம் ஆயிரம் கூலி
லியோ அறுநூறு கோடி
இல்லைங்க, அறுநூத்தி ஐம்பது ஜெயிலர். நீங்க நீங்க விநியோகத்துல கேட்கலங்க. திருப்பூர் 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 ப்ரொடக்ஷன் சுப்பிரமணிய கேளுங்க, அறுநூத்தி ஐம்பது ஜெயிலர்.
சுப்பிரமணியா,
நிறைய ஆக்டர்ஸ் ஃபேனு. ஆனா எல்லாருக்கும் பிரைமரியா ரஜினின்றது தான் ஃபர்ஸ்ட்.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
நான் இங்க தான் சென்னை தான் ப்ரோ, ராயபுரம்.
கொஞ்சம் முன்னாடி வெயிலா இருக்கு உங்களுக்கு. நீங்க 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 வந்து எப்படி எப்படி பாக்குறீங்க இந்த மாதிரி எழுபத்தஞ்சு வயசுல இப்படி ஒரு ஹீரோ?
அதுதான் ப்ரோ நம்ப முடியல. இந்த ஏஜ்ல நம்ம நடப்போமானே தெரியல. இவ்வளவு பேரை புல் பண்ற அளவுக்கு ஆறு அவர்கிட்ட தான் இருக்கு.
சரி, நீங்க யார் ஃபேன் நீங்க?
சூர்யா.
சூர்யா ஃபேன். நீங்க வந்து இப்போ ரஜினி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ vijay fans எல்லாம் பயங்கரமா கலாய்க்கிறாங்க அந்த படமெல்லாம் போட்டு. அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி?
இல்ல ப்ரோ, அது சோஷியல் மீடியால இருக்க இது மாய, அது சோஷியல் மீடியா டிஸ்அட்வான்டேஜ். ஸோ அந்த நெகட்டிவிட்டி எவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்கோ அவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்கு. நம்ம அதை பார்த்து பர்சனலாக எடுத்தா நம்மளுக்கு தான் டென்ஷன் ஆகும். அதெல்லாம் எடுத்துக்காம நம்மளுக்கு யாரை பிடிக்குமோ நம்மளுக்கு யாரை பிடிக்குமோ அவர் வந்து விஜயம் பிடிக்கும் ஓகே, அதுக்குன்னு இப்படி பேசுறதுதான்
இல்ல தலைவரா சொல்லும் போது அது
எப்படி பேசுவார்னு நினைக்கிறீங்க ஆடியன்ஸ்?
அதுதான் வெயிட்டிங்கு. உள்ளே போக முடியலனாலும் டெலிகாஸ்ட் ஆகும்போது பார்க்கணும்.
சூப்பர் பிரதர், thank you.
சூப்பரா இருக்கும்.
பார்க்க போறீங்களா தலைவர்?
ஆ ஆ நல்லா பார்க்கலாம்.
பார்த்துட்டு வந்து சொல்றா தலைவா.
இல்லைங்கண்ணா, எப்படி எப்படி தலைவர் பேசுவார்னு நினைக்கிறீங்க இன்னைக்கு?
அவர் ஐம்பது ஆண்டுகளா நடிச்சதை பத்தி பேசுவாரு. இந்த படத்துல நடிச்சவங்களை பத்தி எல்லாருமே தெளிவா சொல்ல போறாரு. படத்தோட கதையை சொல்ல மாட்டாரு கண்டிப்பா.
ஒரு தலைவர் எவ்வளவு பிடிக்கும்?
பிறந்ததுல தலைவரை தான் பிடிக்குங்க.
சரி,
இந்த விஜய் ரசிகர்கள்லாம் வந்து தலைவர் ரொம்ப அவமானப்படுத்தி பேசுறாங்க.
அதை பத்தி ஒன்னும் அவரே ரஜினி ரசிகர் தான்.
அதை பத்தி நாங்க கவலைப்படல. எப்பயுமே நாங்க தான் சூப்பர் ஸ்டார், நாங்க தான் நம்பர் ஒன்.
அவரே தலைவரை பார்த்து தான் நடிகையா வந்தார். அண்ணாமலை படம் வரும்போது அந்த டைலாக்கை பேசி தான் அவர் நடிக்கவே ஆரம்பிச்சார்.
துப்பாக்கி ஷூட் பண்றது நீங்க ரஜினியை பார்த்து அவரே ஷூட் பண்ண கத்துக்கணும். அப்படி அவரே சொல்லிருக்க. அப்படி அது போய் பேசலாமா அவரு? அதெல்லாம் ரொம்ப தப்பு. என்னைக்குமே நம்பர் ஒன் ரஜினி தான், ரஜினி மட்டும்தான். எப்பயும் ஒரே ஸ்டார் super star rajini மட்டும்தான்.
இந்திய திரையுலக சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் மட்டுமே.
ஆனா நீங்க சொல்லுங்க, தலைவர் எவ்வளவு பிடிக்கும்?
அவளை என் உயிர் அளவு உயிரிலும் மேலவும் பிடிக்கும் சார் எனக்கு.
சரி, ஆனா அவங்களை இவ்வளவு உயரத்துக்கு போனவரை அந்த vijay fans எல்லாம் கலாய்க்கிறாங்க, எப்படி நான் பாக்குறீங்க? இவ்வளவு உயிருங்கிறீங்க.
அவங்கள வந்து நான் ஒரு பொருட்டாவே நினைக்கல சார்.
சரி,
எங்க வழியே நாங்க போயினே இருக்கோம்.
ஆனா மன கஷ்டமா இருக்காங்க. என்னடா தலைவர்
அரசியல் வரலாம் கஷ்டமா தான் இருக்கு, இருந்தாலும் அதை பத்தி நான் ஒரு பொருட்படுத்தலை. அவர் வய அவர் ஏஜ் வேற, செவன்டி ஃபைவ் ஆயிடுச்சு. இதுக்கு மேல அரசியல் வந்து அவரால்
தலைவரை கேவலமா படுத்துறவங்களை
அவங்களுக்கு வந்து அதான் தலைவர் சொல்ற மாதிரி ஆண்டவன் பார்த்துப்பான் சார். ஒரே வழி ஆண்டவன் கையில ஆள் தான், எது இருந்தாலும் ஆண்டவன் பார்த்துப்பான்.
இன்னைக்கு இன்னைக்கு எப்படி தலைவர் பேசுவாரு?
அதுக்காக கேட்க தான் இவ்வளோ வேலையோட விட்டு ஓடியாரோம்.
சரி,
எனக்கு தெரிஞ்சு அரசியலை பத்தி பேச மாட்டாரு, படத்தை பத்தி தான் சார் பேசுவாரு.
எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? கூலிக்கு எவ்வளவு எதிர்பார்க்கறீங்க?
கூலி கண்டிப்பா ஆயிரம் கோடி அடிக்கும் சார்.
ஆறு கோடி அடிக்கணும் அடிக்கணும்னு நினைக்கிறீங்க?
அடிக்கும், கன்ஃபார்மா அடிக்கும்.
முதல் முதல் தமிழ் சினிமா
அதான் அடிக்கிற ஃபர்ஸ்ட் படமா கூலி இருக்கும் சார்.
நூறு கோடி தமிழ் சினிமா தலைவர் தான் சார் முதல்ல.
கண்டிப்பா அடிக்கும் சார், ஃபர்ஸ்ட் படமா இருக்கும் இதான்.
தலைவர் தாங்க எல்லாமே. தமிழ்நாட்டு தலைவர், இந்தியா ஃபுல்லா இன்ஃபுளுன்ஸ் ஆளு. தலைவரை பிடிக்காம இருக்குமா? யார் ஃபேனா வேணா இருப்பாங்க, ஆனா தலைவருக்கு கண்டிப்பா அவர் வந்து சூப்பர் ஸ்டாரு. தலைவரை ரொம்ப பிடிக்கும். ஆடியோ லான்ச்சுக்கு வர்றது ரொம்ப சந்தோஷம். தலைவர் தான் இந்த மாதிரி ரொம்ப தலைவர் தான், பாபா தான், அந்த மாதிரி தான்.
அவங்க தலைவரே கலாய்க்கிறவங்க எல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு மன கஷ்டமா
தற்கூரி. இப்போ மலையை பார்த்து நாய் குலைக்க தான் செய்யும். அதை பத்தி எல்லாம் கவலைப்படலாமா? குலைச்சிக்கிட்டே இருக்கட்டும். தலைவர் முன்னேறிட்டே தான் இருக்காரு. இப்ப பாருங்க, தலைவருக்கு ஒரு எழுபத்தி நாலு வயசு இருக்குமா, எழுபத்தி ரெண்டு இருக்குமா? கூலி படம் எவ்வளவு கூட்டம், சன் பிக்சர்ஸ் ப்ரொடக்ஷனு, இந்த அளவுக்கு அமையுமா? தலைவருக்கு மட்டும்தான் அது கிரெடிட்.
இந்த vijay fans இந்த மாதிரி கலாய்க்கிறாங்க, இதெல்லாம் நீங்க பார்க்கும்போது எவ்வளவு தலைவர் ஃபேனா எவ்வளவு கஷ்டமா இருக்குது.
தலைவர் vijay fans எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது பேசணும்னு பேசுறது, நம்மளும் இருக்கிறோம் காட்டுறது. தலைவர் ஃபேன்ஸ் அப்படி இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தலைவர் நின்று இருந்தாருன்னா எலெக்ஷன்ல தலைவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. அன்னைக்கு அவர் சிஎம், அவரு அதை விட்டுட்டு அவரு நல்ல ஒரு இதுவா இருக்காப்புல. ரசிகன் தலைவருக்கு ரொம்ப. விஜய் ஃபேன்ஸை பார்த்து பரிதாபமா இருக்கு, அவ்வளவுதான்.
என்ன யாருக்கு ஆதரவு இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்போ வந்து அடுத்த தலைமுறைக்கான ஓட்டு இருக்குது, விஜய் இருக்காப்புல, சீமான் இருக்காப்புல, இந்த மாதிரி ஆள் இருக்காங்க. யாருக்கு வந்து ரஜினி ரசிகர்கள் அவங்க ஆதரவு கொடுத்து, ஏன்னா அதுதான் அரசியலே தீர்மானிக்கும்.
ரஜினி ஆதரவு வந்து பாத்தீங்கன்னா யாருக்குன்றது உலக எல்லா உலகத்துக்கே தெரியும். இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள், ஒரு கடை நடத்துறோம்னாவே பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாதான் கடை நடத்த முடியுது.
ஆமா,
சிஎம்மா உட்காரணும்னா சும்மா கிடையாது, அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், எல்லாமே வேணும். நான் டைரக்டா சிஎம் அப்பெல்லாம் ஆனா ஒண்ணும் பண்ணுவேன், அந்த மாதிரி வாய்ப்பே கிடையாது. வாய்ப்பு
யாருக்கா இருக்குன்னு சொல்றீங்க? மறைமுகமா சொல்லாம
மறைமுகமா யாரை தாக்குறீங்கன்னு கேக்குறாரு.
நான் அது யாரையும் தாக்கல.
நேரா யாருக்கு ஆதரவு இருக்கு?
ஆதரவு எப்பயும் நம்ம ஸ்டாலினுக்கு தான் ஆதரவு. தலைவர் ஸ்டாலின் தான்.
ஓடுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் ஸ்டாலின் தான், அவ்வளவுதான்.
சரி.